அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நாள் என்றால் என்ன தெரியுமா? அடுத்த 5 ஆண்டுகளில் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் அரசை தேர்ந்தெடுக்கும் நாள் தேர்தல் நாளாகும். 18 வயதை அடைந்த அனைவரும் வாக்களிப்பது ஜனநாயக கடமையாகும். வாக்களிப்பது நமது கடமை மட்டுமல்ல, உரிமையும் கூட. நம்ம ஓட்டு போடாம இருப்பது பல வருடங்கள் கஷ்டப்பட்டு வாங்கிய சுதந்திரத்தை அவமதிப்பது மாதிரி. ஓட்டு நம்மை ஆள வேண்டியவர்களுக்கு நாம் கொடுக்கும் உத்தரவு. நோட்டால அதிகமாக வாக்கு செலுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். அனைத்து கட்சிகளின் அறிக்கைகள், பிரச்சார பொதுக்கூட்டங்கள், செய்திகள் அறிந்து சிந்தித்து வாக்களியுங்கள். நம்முடைய அடுத்த 5 ஆண்டுகளின் வாழ்க்கையை தீர்மானிக்க 5 நிமிடங்களாவது சிந்தித்து சரியானவர்களை தேர்ந்தெடுங்கள். ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் உந்தப்பட்டு வாக்களிக்காதீர்கள். அதனால வாக்காளர் பெருமக்களே, வாக்குச்சாவடிக்கு சென்று ஓட்டு போடுங்கள். நீங்கள் ஓட்டு போடுவது மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் வாக்கு செலுத்திட்டார்களா என்று உறுதி செய்யுங்கள். எனவே எல்லாரும் அடுத்த எந்தவித சாக்கு போக்கும் சொல்லாமல் வாக்களியுங்கள். இளைஞர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுதந்திர இந்தியாவில் ஓட்டு போட ஆசைப்பட்டு அது நிறைவேறாமல் 23 வயதில் தூக்கிலிடப்பட்டார் பகத்சிங் என்னும் இளைஞன். அந்த ஓட்டு இப்பொழுது உங்கள் கையில் இளைஞர்களே, மறந்து விடாதீர்கள். வாழ்க ஜனநாயகம். ஜெயஹிந்த்.